என்ன வச்சிருக்கணும், என்ன வச்சிருக்கேன்னு கேக்குறீங்க? என்ன வச்சிருக்கேன்னு வச்சிருக்கேன்.
வச்சிருக்கணுமா இல்லையா?
என்ன வச்சிருக்கேன்?
என்ன வச்சிருக்கீங்க?
என்ன வச்சிருக்கேன்?
உன் இடம்ங்கிற அதுக்கு என்ன வச்சிருக்க நீ?
ஆமா. ஓ, ஆதாரத்தை கேக்குறீங்களா? ஆதாரம் இருக்கு.
இருக்கா?
இருக்கு.
ஆதாரம் இருக்கிறதுனால அது உன் இடம்.
ஆமா.
உங்க இடம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரி, உங்க இடமாவே இருக்கட்டும்.
சரி.
என்ன எதுக்கு வழிமறிச்சீங்க?
வழிமறிக்கல, நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டிருக்கேன்.
வழிமறிச்சு தானே கேட்டுக்கிட்டு இருக்க.
நாடகத்தில் பாட்டு வழி மறிச்சுன்னா நீங்க திரு திருன்னு ஓடணும், உங்களுக்கு வழி மறிச்சிருக்கணும். எங்க இடத்துல நீங்க நிக்கிறீங்க.
அடே அப்பா, துடு துடுன்னு வர ஓடுமாமாங்க நாங்க.
ஆமா, ஓடுறவங்களை வழி மறிச்சிருக்கிறதா வழி மறிச்சிருக்கிறது.
சரி
நீங்க நிக்கிறீங்க, என்னுடைய இடத்துல நீங்க நிக்கிறீங்க. அதனால நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க அப்படின்னு உங்களை பத்தி
சரி, உன் இடத்து நின்றுகிட்டு இருக்கேன்னா எப்படி உன்னை பார்த்து நின்றுகிட்டு இருக்கேன்னா?
யாரு சாமியார் அப்படின்னு நான் கேள்வி நான் தான் கேட்டிருக்கேன், பார்த்துதான் கேட்டேன்.
கானகத்துல பாட்டு பாடும் சாமியார்னு கேட்ட தானே கேட்டீங்க. என்ன பார்த்து தானே கேட்டிருக்கீங்க. இந்த இடத்துக்கு வந்தனாலே கேட்டுக்கிட்டு இருக்க.
அம்மா,
அப்ப வந்தனாலே கேட்டுக்கிட்டு வழி மறிச்சு தானே கேட்டுக்கிட்டு இருக்க.
வழி மறிச்சு கேட்கல, கேள்வி கேட்டிருக்கேன்.
சரி, அப்புறம்
பேச மாதிரியா இங்கே இருக்குது.
இப்ப என்ன பண்ற?
இப்ப
யாருக்கும் நான் மறிக்கல.
நெல்லி அங்க இப்பதான் வழி மறிக்கிறேன். முதல்ல வந்து வழி மறிக்கல, அதை தெரிஞ்சுக்க முதல்ல. சரிங்களா? இவருங்க எல்லாத்தையும் பேசுற மாதிரி கொட்டி அத்தியா விடுவேன். வேற ஆள்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. ரொம்ப விவரமா பேசணும், ரொம்ப அறிவா பேசணும்.
ரொம்ப புத்திசாலியா பேசுறோம் நினைப்பா.
எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
எங்க இருந்து வந்தா நீங்க ஏத்துக்கிறீங்க?
கேக்குறீங்க என்ன சவுடால பேசுறீங்க?
என்ன சவுடா நீ பேசுறீங்க?
இந்த சவுடால பேசுறீங்க என்ன?
சவுடாவை தான் பேசுவேன். எங்க இருந்து வரணுமோ அங்க இருந்து தான் வந்துறீங்க.
எங்க இருந்து வர்றீங்க?
அதான் அங்க இருந்து வந்துறீங்க.
எங்க இருந்து?
அங்க இருந்தே வர்றேன்.
அங்கன்னா எங்கய்யா?
அந்த அந்த இது இருக்கு இல்லையா, அதுல இருந்து இங்க வந்திருக்கேன்.
என்ன எது உட்காந்து பேசுவோமா தாத்தா?
சௌரியமோட உட்காரு.
இதுயா அதுயானு
என்ன வழிமறிச்சு கேட்டுக்கிட்டு இருக்க?
என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த இடத்துல ஆலோலம் சென்ற அற்புதமான கானம் கேட்டது. உங்களை எல்லாம் பார்த்து நல்லாசி வழங்க வேண்டும் நல்ல எண்ணத்தோட வந்திருக்கிறார்.
ஆளுநர் சோ கேட்டா வந்துட்டீங்களா?
ஆமா,
அப்படியா? ஆளுநர் சோ கேட்டுனா நீங்க எந்த வழியா போனீங்க எப்படி?
ஆலோலம் சென்ற ஞானம் கேட்டது பெண்ணோட குரல் வளம்.
சரி சரிங்க.
அதை கேட்டுதான் வந்தேன்.
அதான்
நீங்களாம் கூப்பிட்டு அந்த சத்தங்கள்லாம் என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேன்.
அதை பத்தி நாங்களும் கவலைப்பட மாட்டோம்.
ஏன்னா
எந்த தெரியல, சத்தியமா தெரியல, உண்மையாவே தெரியல, சத்தியமா கடவுள் சத்தியமா தெரியல, உண்மையாவே தெரியல.
என்ன யாருன்னு உனக்கு தெரியல. சத்தியமா தெரியலையா? என்ன தெரியலையா?
ஆள தெரியுது, பேரும் தெரியல,
நிக்கிற உருவம் தெரியுது, இன்னார்தான்ங்கிற விவரம் தெரியல.
உருவம் தெரியுது, விவரம் தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
என்னை பார்த்தாலே எல்லோருக்கும் தெரியும் இவர் இன்னார்தான் என்று.
எனக்கு தெரியலையா?
உனக்கு தெரியலனா நீ அப்புறம் எதுக்குடா இருக்கிற?
சத்தியமா சத்தியமா எனக்கு தெரியலங்க, உண்மையாவே தெரியல.
தெரியலையா? மூங்கில் விழுந்திருந்தான் முக்கன் சுவாமி, முதிய கடல் பயப்படத்தான் முகுந்த சாமி, தங்கமலவருடன் தான் தலைநாள் சாமி, கடவரையில் உழன்ற நான் தகப்பன் சாமி, வானூர் கொள்வர மற்றோர் சாமி, இந்த உலகமே போற்றக்கூடிய நாரதர் சாமி, அப்பனே திரிலோக சஞ்சாரி, காணப்பிரியர் கலகப்பிரியர் என்றுதான் என்ன அழைப்பார்கள்.
சரி,
ஈரேழு 14 உலகமும் சென்று வரக்கூடிய நாரதர் மகாமுனிவன், அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்று சொல்லக்கூடிய நாரத மகரிஷியினுடைய திருநாமம்.
நீங்க தான் நாரதரா?
நானே தான், நான் தான் நாரத மகரிஷி.
நீங்க தான் நாரதரா? சத்தியமா நீங்க தான் நாரதரா?
சத்தியமா நான் தான்.
இன்னைக்கு தான் சாமி உண்மையிலேயே உங்களை உயிரோட பாக்குறேன்.
மடப்புற அப்படி சொல்லக்கூடாது. இன்னைக்கு தான் உங்களை நேர்ல பாக்குறேன்னு சொல்லணும்.
இல்ல சாமி, தவறா நினைக்கப்படாது. ஓவியங்களை வரைபடங்களை பாத்துருக்கேன்.
வரைபடங்கள் ஓவியங்களை பார்த்திருக்கீங்க. இப்ப ஓவியங்களை பார்த்தா என் விளக்கண்ணே என்னை பார்த்த உடனே என்னான்னு தெரியாதா?
இந்தா விநாயகர் பெருமாள் இருக்காரா? நீங்க தான் நாரதரா? சரி சரி, கோச்சுக்காதீங்க. அது ஓகே. நீங்க தான் நாரதர்.
நானே தான் சத்தியலோகத்துல இருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
எங்க இருந்து வர்றீங்க? சத்தியோகத்துல இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
உன்னையெல்லாம் கொண்டு போறதுக்கு வந்திருக்கேன்.
என்ன விஷயமா அப்படி வந்து?
ஆனா உன்னையெல்லாம் உயர்வான இடத்தோட வைக்கணும் தான் நான் வந்திருக்கேன். இல்லை எத்தனையோ முகர கட்டா இருக்கு, இன்னைக்கு ஓ முகரைய பார்க்க வருவேனா நானு?
சரி சரி, நீங்க தான் நாரதர்.
நானே தான் இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
மேலோகத்துல இருந்து வேலை வச்சு எதுவும் கிடையாது,
வேலையே எனக்கு இந்த உலகம் வந்து இப்படி சுத்துறதா என் வேலையை.
சுத்திக்கிட்டே தந்துருவிய, ஒரு இடத்துல தங்குறது இல்ல.
தங்க கூடாது, தங்க மாட்டேன்.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா?
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா?
பிரம்மச்சாரினா என்னன்னு தெரியாது.
பிரம்மச்சாரினா அப்படின்னாலே அது கேள்விதானே.
ஓ, பிரம்மச்சாரினா என்னன்னு தெரியல.
ஆச்சரியமா தானே கேட்கிறேன். அப்படின்னா என்னன்னு தானே தெரியல.
என்ன பண்றது, நீ காட்டுவாசி, வனத்துக்குள்ள இருக்கக்கூடிய, அதனால உனக்கு தெரியும்.
ஆமா சார், ஆமா ஆமா ஆமா.
பிரம்மச்சாரினா அத்திருமணமாக ஆகவன்.
கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை,
திருமணம் ஆகலையா? ஏன்
இன்னும் பொண்ணு பார்க்கல.
ஏன்
வெட்டிப்படை மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசையும் இல்லாதவனா.
மூணு இல்லைன்னா அப்புறம் மசிலியா கல்யாணம் ஆகு?
ஏய், மூணு ஆசைகள் கிடையாதியா?
இதைத்தான் நீங்க விரிவா சொல்லி நான் சுருக்குறேன்.
அதோடு நிறுத்திக்கிறேன்.
கல்யாணம் ஆகல,
ஆகவில்லை, மனசுக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா? இல்ல அது இல்லையா?
எது இல்லையா?
மனசுல என்ன?
ஆசை என்பதே கிடையாது. ஆசை இருந்தா தானே எதுவுக்கு வேலை. ஆசை இல்லைன்னா அப்புறம் அது இருந்து என்ன வேலை?
எப்படி பொம்பளை ஆசை இல்லாம தெரிய?
எனக்கு விருப்பம் இல்லை. எதுக்கு நான்
மத்ததுல விருப்பம்
உலகத்துல பிறக்கப்பட்ட எல்லாமே பொம்பளாசிலேயே இருக்காங்க.
இல்ல, மத்ததெல்லாம் விருப்பம்.
எத்தனை பேர் பெண் மீது ஆசை இல்லாத வாழ்ந்த மகான்கள் நிறைய உண்டு, புரியுங்களா? இதே நமது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த APJ Abdul Kalam என்பவர் திருமணமாகாதவர், பொன்பொருள் மீது ஆசை இல்லாதவர், உலக ஏவுக நாயகன் என்ற பட்டத்தை பெற்றவர் இல்லையா?
சரி,
அந்த மாதிரி நான் ஆசை இல்லாத
சரி சரி. எப்பவுமே அந்த ஆசை வந்ததுல பொம்பளை நோக்கமே இல்லை, அந்த அதுல ஈடுபடவே இல்லை.
கிடையாதுப்பா, இல்ல. அதத்தே சொல்லிட்டு அப்புறம் திரும்ப திரும்ப அதவே அழுத்தக்கூடாது. அடுத்த விஷயத்துக்கு வரணும்.
இல்ல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எல்லாமே நல்லா தானே இருக்கு இல்லைங்க?
என்ன?
நல்ல நெத்தி, அழகான கண்ணு, நல்ல மூக்கு, நல்ல வாய், நல்ல காது, நல்ல தொண்டை,
எல்லாம் இருக்கியா?
ஆனா
ஆசை கிடையாதுயா.
எல்லாம் இருக்கு. ஆனா அது மட்டும் இல்ல,
ஆமா, நரை திரை பிணி சாக்காடு மூப்பு இதுதான் அப்பாற்பட்டவன் நாரதன். எல்லாம் இருக்கு, அது கிடையாது.
அதான் எல்லாம் இருக்கு.
ஆசை கிடையாது.
அது இல்லைன்னா அப்புறம் எங்கிட்டு கல்யாணம் பண்றது?
ஆசை கிடையாதுடா மடப்புல.
அதத்தாங்க சொல்றேன். நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
சரி, அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காரு.
உண்மையில நல்லா இருக்காரா?
உண்மையில நல்லா இருக்காருன்னா எங்க அப்பா சௌபாகியமா இருக்காரு.
தெரியாம தான் கேட்கிறேன். சரி சாமி, கேட்டோம்னு சொல்லுங்க சாமி.
கை விடுறாங்க.
சரி
பூலோகத்துல எத்தனையோ மனிதர்களை சந்திச்சேன்.
சரி.
யாரு இப்படி எங்க அப்பா நல்லா இருக்காங்களா அப்படின்னு யாருமே நல்லா விசாரிச்சது கிடையாது.
ஆ சரி சரி சரி.
ஆனா நீ மனிதனாக இருந்துட்டாலும் தேவலோகத்துல எங்க அப்பா நல்லா இருக்காருன்னு கேட்கிற பத்தியா, அதுல கேட்டு போய் சொல்லுங்க.
ஆ ஆமா சார், ஆமா.
கண்டிப்பா சொல்றேன் உனக்காக.
சரி சாமி, சரி சாமி. அப்பா நல்லா இருக்காருல்ல?
நல்லா இருக்க, நல்லா இருக்க.
சரி சாமி, கேட்டா கோச்சுக்க மாட்டியல்ல?
சும்மா கீழே.
நீங்க உங்களை ஆளை பார்க்கும்போது எந்த இதுவுமே இல்லாம உங்களுக்கு கோபம் இல்லாத ஆளா தெரியுது. அதான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கிறேன்.
சரி கேளு.
எது படுத்திருக்கும் போது நாய் அத்துக்கிட்டு போயிடுச்சா?
உன் வாயில அட்டி போறேன். அடுத்த விஷயத்தை பேசுனா நாய் குதிக்குதா அது படிக்குதான்னு கேட்டுருக்கேன்.
மிதிக்கல, அத்து கொண்டு போயிடுச்சான்னு கேட்கிறேன்.
என்ன இதுக்கு அதாத்து கொண்டு போகுது?
அப்புறம் எப்படி பொம்பளை ஆச்சுதான்?
விருப்பம் கிடையாதுன்னா விடுறா.
சரி, அப்பா என்ன வேலை இருக்கிறாரு?
எங்க அப்பா படைக்கிறாரு.
நல்லா இருக்காருல்ல சாமி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சரி சரி சரி. அம்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்காங்க. கல்விக்கெல்லாம் அதிபதியாகப்பட்டவள்,
உண்மையிலேயே உங்களை சந்திச்சதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
கலைவாணியாகப்பட்டவள், ஆயர்கலை 64 கலைகளுக்கு வாணி சரஸ்வதியாகப்பட்டவள், தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, கலைமகள் என்றெல்லாம் பெயர் பெற்றவள்.
இந்த மேடையில இந்த சபையில உங்களை சந்திச்சதுல எனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
காரணம் என்ன தெரியுமா? இன்று நீ என்னைய பாக்குறதுக்கு காரணம் போன ஜென்மத்துல உன் தாய் தகப்பன் நல்லா செஞ்சிருக்காங்க.
சரி, ஆமா, அவங்க நல்லா செஞ்சா தானே நான் வர முடியும்.
மடப்பழைய புண்ணியம்டா, வெட்டி பையில முகர கடைய பாரு.
அதத்தான்.
அவங்க செய்த ஒரு புண்ணியத்தின் காரணமாக நீ இன்னைக்கு என்னைய பாத்துக்கிட்டு இருக்க.
சரி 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 சரி. அருமை. எப்படி சாமி இப்படி ஒவ்வொரு பேச்சும் அப்படி திருத்தமா அழகா பேசுறீங்க? இதெல்லாம் நல்லா இருக்கான்னா அது மட்டும் இல்ல.
பாரு, நீ உனக்கு மரியாதை சொல்லிட்டேன். அந்த விஷயத்தை விட்டுலாம் மறுபடியும் அதவே ஏன்டா கேட்டுக்கிட்டு இருக்க?
சரி சரி, கோவப்படாது. கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்ல, ஆனா கோவம் மசல் மட்டும் இந்த தண்டியில வந்துருது.
புள்ள வாயில குத்திருவேன். கண்டிப்பா முகரைய பாரு. என்னடா குத்துற?
ஆமா, கல்யாணம் பண்றதுக்கு வெக்க மசல் இல்லாம இங்க இருந்து நாராயணா ஓராயணா நடிச்சுக்கிட்டு வந்துட்டாருங்க. வெக்கம் இல்லாம அவன் போய் பேச மாதிரியா நல்ல மனுஷன் பேச.
டேய் ஏன்டா வீணா போனவளே, கல்யாணம் பண்ணாதான் பூலோகத்துல வசிக்க முடியுமா?
அவன் 15 வயசு போய் எங்க பூலகத்துல என்ன போடு ஓட்டுக்கிட்டு கிடக்குறேன், வெக்கம் இல்லாம கையடி அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
டேய், அறிவு கட்ட ஜென்மமே இப்பிறப்புல கிடையாதுடா.
காத்து. ஓ கடவுளே, நாராயணா,
முதல் யுகமாகப்பட்ட கிரேலோகத்தில் உபகரணம் என்ற பெயரில் சித்திர நலனோட புத்திரிகள் 52 பெண்ணை திருமணம் முடித்தவன்.
நல்ல மனுஷங்கிட்ட
52 மனைவி. அதே யுகத்தில் நாரது என்ற பெண்ணாக மாறி 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தவன். மடப்பல இப்பிறப்புல கிடையாது.
ஏன் இல்லைன்னு தான் கேட்கிறேன். இப்ப எப்பல ஏன்?
விருப்பம் இல்லைன்னா விட்டு தொலைடா, இம்சை பிடிச்சவனே.
கடவுளே கடவுளே, நல்ல மனுஷங்கிட்ட பேசலாம்னா இருந்தா மூணு முடியாத ஆளுகிட்ட என்னத்த பேசுறது?
ஐயா போடா வெட்டி போல.
சரி விடுங்க, எதுக்காக போய் தேவையில்லாம பேசிட்டு பாவம். உங்களுக்கு மூணும் கிடையாது, கோவம் வேற வருது. சரியா? அப்பா நல்லா இருக்காரு தம்பி, கோவப்படாதீங்க. சிரிப்பு நாடு.
அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்கு.
சரி சரி, கோவம் இல்லாம சிரிங்க பாப்பா, சிரிங்கல.
கேளியா
சரி சரி. அப்பா என்ன வேலை பார்க்கிறாரு?
படைக்கிறாரு.
எதை எதை படைக்கிறார்?
இந்த உலகத்தின் நாள் வகையோடு 7 வகை பிறப்பு எரும முதல் 84 லட்சம் சிறப்பு ராசிகளையும் என் அன்னை பிரம்மன் படைத்துக் கொண்டிருக்கிற அனைத்து சீவராசியில் படைக்கிறது எங்க அப்பா.
உங்க பேச்சு அப்படியே முத்து கோர்த்த மாதிரி அருமையா இருக்குது.
அதெல்லாம் சரி, அடுத்த விஷயத்தை கேளு. சும்மா ஒரு பெருமைப்படுத்துறாரு வழக்கண்ண
சரி சரி சரி, உண்மையாவே உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சாமி. மனசுல இருந்த அந்த ஆசையை ஒதுக்கிட்டீங்களா?
கிடையாதுடா.
இல்ல நீங்களா ஒதுக்கிட்டீங்களா? அதுவா ஒதுங்கி கிடக்குதா?
நீ வேணா கிளப்பி விடு, உன் முகர கட்ட விருப்பம் வேணா விட்டு தொலைவே.
சரி சரி. அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
படைக்கிறாருன்னு பதினாலா சொன்னேன்.
எனக்கு அந்த அதுலயே ஒரு பிரச்சனையா இருக்கு, அதனால நோண்டி நோண்டி கேட்குறேன்.
யாரே சரியில்லை, உன் பழக்க வழக்கமே சரியில்லையே.
சரி சரி, கோச்சுக்காதீங்க. அப்பா நல்லா இருக்காருல்ல சார்?
நீ எப்ப இந்த பொம்பளைய மாறி வேஷம் போட்டு வந்து அதுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்க நீ.
இல்ல சாமி, அது எவன் வந்தவன், எவன் வந்தவன்?
இருக்கட்டும்.
சரி, அப்பா நல்லா இருக்காருல்ல சாமி?
நல்லா இருக்காரியா?
வேலை பார்க்கிறாரு.
படைக்கிறாரு அவர் அவருடைய வேலை.
இதை படைக்கிறதா உங்க வேலை.
ஆமா ஆமா, அனைத்து சீவராசிகளையும் எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
எதை எதை படைக்கிறாரு? உலகத்துல எல்லாத்தையும் படைத்தது. மண்ணை படைத்தது, பெண்ணை படைத்தது, பொண்ணை படைத்தது, பொருளை படைத்தது, மரத்தை படைத்தது, மட்டையை படைத்தது, கொட்டையை படைத்தது.
என்னது
பணம் கொட்டை மாங்கொட்டை.
மரத்தை படைக்கிறவர் அப்புறம் அதை படைக்க மாட்டாரா? அதையும் படைக்கிறது எங்க அப்பா தான்.
அப்ப மட்டையை படைச்சது உங்க அப்பா, கொட்டையை படைச்சது உங்க அப்பா, கோழியை படைச்சது யாரு?
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
குஞ்ச படைச்சது யாரு?
ஓ,
கோழி குஞ்சங்க.
கோழியை படைக்கிற கோழி குஞ்சை படைக்க மாட்டாரா? அவங்க அப்பா தான் படைக்கிறாரு.
எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா தான் படைக்கிறாரு.
கோழி குஞ்ச படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா.
உங்க அப்பா கிட்ட சொல்லி என் குஞ்ச லேசா நீட்டி விடு. கோழி குஞ்ச வர.
கோழி குஞ்சவா?
ஆமா சாமி, சுத்தமா வர வர கடல் உள்வாங்கிருச்சு.
நீ எந்த கோழி குஞ்சு சொல்ற?
வீட்டுல உள்ள கோழி குஞ்சுதான்
அடா வெட்டிப்பல, ஒரு கோழி குஞ்சு நல்லா வளர்ச்சி அடையணும்னா நல்லா எற போடணும்.
இறையெல்லாம்
எற ஓட்டா மட்டும் பத்தாதுடா, அஞ்சாரத்துக்கு அடைச்சு வச்சிருந்தா அதை திறந்து விட்டுறணும். புரியுதா? திறந்து வெளியில விட்டோம்னா அதுவா அது நடபயணத்துல திரியறதுலயே அது பெரிதாகி விடும். மடப்புல அது தெரியாம அடைச்சே வச்சுக்கிட்டு இருக்க.
சாமி சாமி, ஒரு குஞ்ச நல்லா பெருசா உங்க அப்பா படைக்கிறாரு, ஒரு குஞ்ச ரொம்ப சின்னதா படைக்கிறாரு.
அப்படியெல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் ஒன்னா தான் படைக்கிறது.
சரி சரி
புரியுங்களா? அது வளர்ச்சி அடைந்ததுன்னா அது திங்கக்கூடிய உணவுல இருந்தாலும் வளர்ச்சி அடையும்.
சரி, உங்க அப்பா கிட்ட சொல்லி லேசா நீட்டி விட சொல்லுங்க.
நல்லா இற போடணும். டேய், அவரெல்லாம் படைக்கிறதோட சரி, வளர்க்கறது உன் வேலை.
சரி, நீங்க.